என்ன கேக்குறேன்னு தெரியுமா? கிட்ட கூடாதுன்னு பார்த்துன்னு உம்மோட சோத்து வச்சுன்னு தேவையாது. கேமரா கூதிக்குள்ளேயே ஓட்டுங்க பொட்டை. நல்லா தான் கேட்குறாங்க. நாரி நாரி பாடு ஓட்ட உம்மா போய் பொட்டை மாதிரி உட்காந்துருக்க ஜன்னலில் பாடு. நான் வெளியே மாட்டேன் நம்ம தேவையாது அடிச்சு தாலி வச்சுருவோம். பொட்டை பாடு எப்படியா புள்ளிய பார்க்க மாட்டேங்கிறாங்க பாடு. அவன் போல ஓம் வச்சுக்கினே வரான் பொட்டை. என் தம்பி பொண்ணு அம்மா கூலி பொண்ணு சரி நல்லா தான் திட்டுறான் அவன். ஜாதி பேர் நாய் நரி ஓட்ட எல்லாருமே எனக்கு சப்போர்ட் தான். இந்த மாதிரி ஒரு பொட்டை ஏன்டா நீ அடிக்காம விட்டான்னு சொல்றான். ஒருத்தன் ஒரு நிமிஷம் வெளியே வரான்டா பாடு. ஒருத்தன் இன்னைக்கே உங்க அம்மா உனக்கு இன்னும் கூதி அறுத்து போட்டவன் கூதி வரமாட்டான். ஏன் தெரியுமா? பொட்டை அவன். மோசமான பொட்டை செவிட இந்தியாவிலே இன்னைக்கு தமிழ் வந்து ஆன்லைன் காசு உங்க அம்மா கூலி காசு தேடுறா பாடு. செவிடியா செவிடியா பாரு. அப்பா அம்மா இல்லாம இருக்காங்க. அம்மா அறுத்து போட்டுருவாங்க. நான் அழிவில் விருது சூரிய பண்ணுவாங்க.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ, யாரு?
காலையில காலையில எதுக்கு அந்த கார்த்தி பையன் இங்க வந்து தேவையில்லாம அசிங்க அசிங்கமா கத்திட்டு போறதும் வரதுமா இருக்கான்?
தெரியலையேப்பா.
என்னங்க உங்க வீட்டு பையன் தெரியலன்னு சொல்றீங்க? ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
அது இல்ல, நான் வீட்டு உள்ள இருக்கிறேன், எனக்கு என்ன தெரியும் அவன் வெளியே போறேன். அது எடுக்கூடாதுப்பா, வைப்பா, போப்பா, அப்படி போப்பா.
ஆனா ஊனா கேமரா முன்னாடி பேசினா கேமரால ரெக்கார்ட் ஆகும், பின்னாடி எங்கேயோ போயிட்டு பொட்ட மாதிரி அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கான்.
தெரியலையே. தெரியலையே, வந்தாதான் கேட்கணும். இல்ல, வெளியே போயிருக்கான்.
இல்ல என்னதான் பிரச்சனை அவனுக்குன்னு தெரியல. சும்மா சும்மா எங்கேயாவது போறான் வரான், அதுக்கப்புறம் வந்து அசிங்க அசிங்கமா பேசுறான். நிஜமாவே அவனை இந்த 2025 அவன் முகத்துல முழிச்சனோ இல்லையோ, இந்த 2025 எனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. என் சொந்தக்கார நாய்ங்க 30 லட்சம் ரூபாய் என் மேல கடன் போட்டு ஏமாத்திடுச்சுங்க. ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்கலங்க இங்க. எதுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்றான்னு தெரியல அவன்.
சரி, வந்தா கேட்க சொல்றேன்.
இல்ல யாரா இருந்தாலும் கொஞ்சம் யாருக்கும் நல்லதை நினைக்க தேவையில்ல, கெடுதல் பண்ணாம இருக்கலாம்ல. என்ன எத்தனை பேச்சு பேசுறான் தெரியுமா? அம்மா கூதியிலான்றான், அது கூதியிலான்றான், ஆன்லைன் கிளாஸ் எடுப்பியா, கூதியில கிளாஸ் எடுப்பியா, என்ன பேச்சு இதெல்லாம்?
சரி, வரட்டும், கேட்கறேன்.
அவனை யாரும் வந்து தடுக்க போறது இல்லை. அவனை நான் வந்து அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? நம்ம வந்து அந்த மாதிரி பழக்கப்பட்டவங்க கிடையாது. நான் எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது? இப்ப எனக்கு தேவையில்லைங்க.
ம்
யாருமே வந்து எனக்கு வந்து நல்லது கெட்டது பாக்குறதுக்கு ஆள் இல்ல. இப்ப தேவையில்லாம எதுக்கு சீன்றாங்க? அப்ப ஒதுங்கி தொலைய வேண்டியதானே. இப்ப இவனுக்கு எதுக்கு இப்ப வேலை?
ம்
ஆரம்பத்துல அவன் என்கிட்ட வந்து 50 ரூபாய் கொடு, 100 ரூபாய் கேடு கொடுன்னு சொல்லி பிச்சை எடுக்காத குறைய கேட்டான். உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, அது நீங்க என்ன சொன்னீங்க?
ம் ம்.
அவங்க கூட சகவாசம் வச்சுக்காதன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு திடீர்னு நான் உட்காந்து அங்க செடியை பிடிங்கி போட்டுட்டு இருக்கேன். அவனா வந்து பேசுறான் நல்ல விதமா.
ம்.
அதுக்கப்புறம் அவனா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்னதான் பிரச்சனை? பாதி நேரம்
மெண்டல் ஆயிடுச்சு.
எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்குதுங்க.
ம் ம். நான் தண்ணியில் கை வைக்க கூடாது, அப்ப கம்முன்னு இருப்பா. ம். சரி, வரட்டும், நான் சொல்கிறேன்.
அது நீங்க சொல்றதெல்லாம் கிடையாது. அவன் வந்து இந்த பக்கம் போறது வரதுமா இருந்தா மூடிக்கிட்டு போக சொல்லுங்க, மூடிட்டு வர சொல்லுங்க.
ஆ
என்னை பத்தி பேசுறதுக்கு அவன்லாம் ஆள் கிடையாது.
ஆ சரி சரி, சொல்.
இனிமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஒரு வாரத்துக்குள்ளேயே நடக்குது. வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை நடந்தது போய் வாரத்துக்கு ஒரு தடவை.
அவனை கேட்டால் நான் சொல்லலை, நான் பாட்டுக்கு தான் போடுறேன் வரேன், நான் ஏன் திட்ட போகிறேன்னுவான்.
அதுதான் லூசுன்னு சொல்றீங்களே, அப்ப அட்லீஸ்ட் கீழ் பக்கத்துலயாவது கொஞ்சம் போய் சேருங்கங்க.
அதான் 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 அவனை கேட்டால் அப்படி சொல்லுவான், நான் ஏன் போக போகிறேன் அப்படின்னு.
சரி, ஒரு கஷ்டமா இருக்குது, அதான் கால் பண்ணேன்.
சரிப்பா, வைக்கிறேன்.
ஆமா.
ஆ சரி. ஆ.
இயற்கையான காற்று.
அது என்ன பிரச்சனை அது?
இல்ல பிரதர், நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் அக்கத்து பக்கத்துக்காரங்க இப்படிதான் சும்மா சும்மா பேசி வம்புக்கு இழுப்பானுங்க. கேமரா இல்லாதப்பெல்லாம் வீட்டு முன்னாடியே வந்து கல்லை விட்டு எரிஞ்சு என்னை வெளியில இழுத்து அடிச்சுட்டு வாய் கிழிச்சிட்டு ரத்தம்லாம் வந்து கொலை முயற்சி பண்ணிருக்கானுங்க. இப்ப கேமரா இருக்கு, கேமரா தெரியல. அவனுங்க தான் வந்து நல்ல வாழ்க்கை வாழுதுங்க. அவங்க சம்பாதிச்சு கூட அவன் வந்து வீடு வாசல் அமைச்சிக்கலையாம். இப்ப அவன் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஆல்ரெடி வளசரவாக்கத்துல ஏதோ சொத்து வித்த காசு 30 லட்சம் கிடைச்சதுன்னு 13-14 லட்சத்துக்கு சிங்கிள் பெட்ரூம் வாங்கிட்டு வந்தானுங்க. வந்துட்டு எல்லாம் வக்கனியா இருந்துகிட்டு கிட்டத்தட்ட 5 வருஷம் மேல ஆகுது அதுங்க இங்க வந்து. நான் வந்து இங்க 7 வருஷம் ஆகுது. வந்ததுல இருந்து அவன் சித்திக்காரி, அது அந்த பொம்பளைக்கு 2 புள்ளன்னு நினைச்சேன். அது புள்ள கிடையாதான், அது 2வது கத்தாரமா. ஒரே டார்ச்சரா இருக்குது. அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட இந்த ஏரியா எப்படி இருக்குதுன்னா கொஞ்சம் நல்லா பேசிட்டாரு. அப்ப அப்படி பேசுறப்பவே வந்து தேவடியா பையன்னு சொல்லி அசிங்கமா பேசி, யாருங்க அவங்க இப்படி அசிங்கமா பேசுறாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி தான் நான் போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த பொம்பளை அந்த அந்த ஆளையும் வந்து பாத்துக்காம அந்த ஆளை வந்து ஹார்ட் பேஷண்ட்னு செத்ததுக்கு அப்புறம் 2 மாசத்துக்கெல்லாம் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு, 2வது பிள்ளைக்கு. இப்ப அந்த புள்ளையும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்டுச்சு, வேலை ஏதாவது இருந்தா சொல்லுப்பா, என் பையனுக்கு 14,000 தான் சம்பளம் பத்தாது அப்படியெல்லாம் கேட்டுச்சு. நானே வந்து அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆள் இல்லைங்க, நானே வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். நான் எனக்கே வேலை கிடைச்சு அதை வந்து காப்பாத்திக்கிறது கஷ்டமா இருக்கிறது தான் சொன்னேன். அப்ப அப்படியெல்லாம் வந்து கேட்ட நாய்ங்க இன்னைக்கு அவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு சொல்லுது அவன் வந்து நல்லா சம்பாதிக்கிறான் அது இதுன்னு எல்லாம் வக்கனையா இருக்குதுங்க. ஆனா தினமும் என்னை வந்து காது பட பேசிக்கிட்டே இருக்குதுங்க. காது பட எங்கேயும் எட்ட வந்து பேசினா கூட கண்டுக்காம விடலாம். இப்ப எதுக்கு அவன் வீட்டை சுத்தி போறப்ப வரப்ப இந்த மாதிரி அவன் நிறைய பண்ணிட்டான், நிறைய ப்ரூஃப் எடுத்து வச்சுட்டேன். 6 மாசம்
பண்ணாங்கன்னா எவிடன்ஸ் என்னென்ன ப்ரூஃப் இருக்குன்றீங்க?
இருக்கு. அந்த யூடியூப்ல தான் நெய்பர்ஸ் அட்ரோசிட்டிஸ்னு போட்டு வச்சிருக்கேன்.
அதுதான் என்ன பண்ணாங்க அவங்க என்ன பேசினா ஐடி?
இப்ப வந்து பாத்தீங்கல்ல, இப்ப இந்த பக்கம் போயிட்டான். போனதுக்கு அப்புறம் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறான். என்னவோ சொல்றான் பாருங்க. கூதியல் கிளாஸ் எடுக்கிறான். அசிங்க அசிங்கமா பேசுவான். எங்க அம்மாவெல்லாம் கூட பேசுவான். கேமரா வச்சிருக்கான், கூதி அது இது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவான் அவன்.
ஐயோ, அந்த நொண்டி நொண்டின்னு போறான் அவனா?
அந்த புறம்போக்கு தான். கடைசியில என்னென்ன பேசியிருக்கான் பாருங்க. அந்த பக்கம் கேமராவை தாண்டினதுக்கு அப்புறம் அத்தனை வார்த்தை பேசி வச்சிருக்கான். அவன் வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து பேசி எப்படியாவது ஒரு 50 100ன்னு பிச்சை எடுத்துட்டு இருந்தான். நான் அவனுக்கு கொடுக்கல. அப்புறமா வேலை பார்த்து கொடுக்கலான்னு பார்த்தா வேலையும் எக்கத்தப்பா பார்த்து வைக்கிறான். எனக்கு எல்லாம் மெட்டீரியல்லாம் வேஸ்டா போச்சு. என் வீட்டுக்கு முன்னாடி தரை போடுறதுக்கு எல்லா பக்கமும் எல்லா மயிரும் புடுங்கிட்டு என்கிட்டயே காசு வாங்கி தின்னுட்டு எனக்கே எதிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ. சரி, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். எவிடன்ஸ் இருக்குது, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டுறலாம்.
விட்டுடலாம். அதுதான் என்ன பண்ணலாம்னு கேட்கலான்னு.
ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க, எஸ்ஐ லைன்ல வராரு, இதுங்களா லைன்ல?
சரி, ஓகேண்ணா.
ஆ.